மூணு நாள் ஆகுது.
இப்படியே நாடு ஓடி மாறி நாடு ஓடி மாறி வீட்டுக்கு போவாத.
நம்ம வீட்டுல பாப்பா சும்மா இருக்குதே.
ஏண்டா ஏன் ஏன் ஏன்
இல்லை வீட்டுக்கு மூணு நாளாக போல அங்கே.
வாங்க. ஏண்டா வருவதற்கு தாமதம் என்று கேட்டால் கட்டி கதைகளை கொட்டி ஆழ்ந்து கொண்டிருக்கிறாய்.
ஆறாயிரத்தான் எனக்கு சதி பண்றான்னா நீ அதுக்கு மேலே சதி பண்ற. அடிச்சு அடிச்சு இதை ஏந்துக்காத அளவுக்கு ஆக்கிடுற.
மூடு வாய மூஜை போடா ஓரம். ஏண்டா தாமதம் என்று கேட்டால் இப்படியா சொல்வது கதை? முட்டாள் பயல், வாடா இங்க அறிவாளி. உனக்கு ஏன் தாமதம்?
வடெல்லாம் இப்ப போட மாட்டாங்களா? காலைல தான் போடுவாங்க.
டாய், உனக்கு ஏன் தாமதம்?
எனக்கு ஏன் காலத்தாமன்னு கேக்குறீங்க?
ஏன் தாமதம்? ஆமா,
என் கதையும் பெரிய கதையா போச்சு.
ஏண்டா உன் கதை பெரிய கதையா?
ஐயோ ஐயோ, எனக்கு திருப்பதி போலான்னு ரொம்ப நாள் ஆசை.
டேய், ஒரு அஞ்சு மணிக்கு முடிக்கிற மாதிரி சொல்லு, ரொம்ப நீட்டா சொல்லாத.
திருப்பதி போலான்னு ரொம்ப நாள் ஆசைங்க.
ஆ,
ஆனா போறதுக்கு பண வசதி கிடையாது.
பண வசதி இல்லையா?
பண வசதி இல்ல.
ஏன் பொறுக்கி தின்னுங்கிற ரோட்ல?
ஆ பண வசதி இல்லைங்க.
ஆ
எங்க அப்பா என்ன பண்ண, தமட்டை மாதிரி நானு ஒரு தமட்டை மாதிரி ஒரு பொறிக்கு மாதிரி கேள்றா என் மகனை கேப்ப மாதிரி
ஆ, சமட்ட மாதிரி பொறிக்கு மாதிரி உன் புகழ நீயே சொல்ற பாரு.
என்ன சொல்லிக்கிறேன் நானு.
அதை நான் வேற கேட்கணுமா?
ஆ ஊரு ஊரா ஊர் சுத்தி கிடக்குறேன்.
ஆ, அதான்
எங்க அப்பா என்ன கூப்பிட்டு
சரி சரி சரி, பரவாயில்ல செய், இதையா ஒழுங்கா செய்.
எங்க அப்பா என்ன கூப்பிட்டு பைய பையா ஊர் ஊரா பையா பையா ஊர் ஊரா ஊர் சுத்தி கிடக்குறியா, கால காலத்துல ஒரு கல்யாணம் ஒண்ணு பண்ணன்னு சொன்னாரு.
ம், பரவாயில்ல, கால் கட்டு போடணுமே.
ஆ ஆமா சரிப்பா, நம்ம தான் யாரு பேசுமே கேட்க மாட்டோமே, சரிப்பா உங்க சௌகரியம் போல செய்யுப்பான்ட்டேன்.
ஆ ம், சரி.
அவர் என்ன பண்ணாரு, பொண்ணு பாக்குறதுக்கு ஒன்னாரு தேன்னாரு மேல் மருவத்தூர் பக்கத்துல சூத்து பாத்துல போய் ஒரு பொண்ணு ஒண்ணு பார்த்தாரு.
ம், அட மூதேவி பயலே, மருவத்தூர் பக்கத்துல சோத்து பாக்கம். அது எங்கடா அந்த மாதிரி பேர் இருக்குது?
சோத்து பாக்கமா?
எப்படா வாய்க்கூசாத வருது உங்களுக்கு எல்லாம் இந்த வார்த்தை?
சோத்து பாக்கம் எப்ப மாத்துனாங்க?
ஆ, நீ சத்தா மாத்துவாங்க.
நான் செத்து நான் என்ன சாவடிச்சிருங்க நாலு லட்சம் கோயந்தா.
சோத்து பாக்கம்
சோத்து பாத்துல போய் ஒரு பொண்ணு ஒண்ணு பார்த்தாங்க.
நல்லது,
பொண்ணுக்கு என்ன பிடிச்சி போச்சு, எனக்கு பொண்ணை பிடிச்சி போச்சு.
பரவாயில்ல.
கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ, ஏண்டா மறுபடியும் மாமியார் வீட்டுக்கு போகணும்.
கல்யாணம் பண்ணி எங்க இருக்கணும்? மாமியார் வீட்டுக்கு போய்க்கிற மறு உணர்த்துக்கு அஞ்சு நாள் மறுல மூணு நாள் மறு முடிஞ்சு போச்சு.
ஆ, முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போய் ஆக்கி போறத துண்ண முடியாத அப்படி போராட்ச மாதிரி உக்காந்து கிடக்குறேன்.
எதை துண்ணுமா அப்படி சொல்றா.
ஆஹ் சாப்பிட முடியாத போராட்ச மாதிரி உக்காந்து கிடக்குறேன்.
ம், என்ன செய்தாரு?
எங்க மாமனார் என்ன பண்ணாரு, மறும்பிள்ளை மறும்பிள்ளை நீ தான் போராட்ச மாதிரி உட்காந்து கிடக்குறியா, வா நம்ம திருப்பதி போலாம் அப்படின்னு கூட்டாரு.
ஆ, பரவாயில்ல.
ஆஹ் மாமனார் கல்யாணம் பண்ணி மொழி பண்ண வச்சிருப்பாரு.
ஆ ஆ,
நமக்கு திருப்பதி போன ரொம்ப நாள் ஆசை. சரி மாமனார் கூட அப்படியே கிளம்பி ஓடு.
ஆசை. நம்மளும் இறந்த பையன் நம்ம கையில பாக்கெட்ல பத்து ரூபாய் இல்ல, எடுத்து போனா காலையிலேயே குடிச்சிடுறோமே.
ஆஹ் இல்ல ஆமா ஆமா குடிகார புத்தி தானே எனக்கு.
ஆ
சரி மாமனார் கூப்பிடுறாருன்னு சொல்லிட்டு மாமனார் பணம் நிறைய வச்சிருப்பா சொல்லிட்டு போய் பஸ்ல போய் ரெண்டு பேரும் போய் உட்காந்துங்க.
யார் எங்க கூப்பிட்டாலும் உடனே எங்க என்னன்னு கேட்கறதே இல்ல, எதுக்கும் கேட்காத உடனே ஏறிடு.
பஸ் பஸ்ல போய் உக்காந்தீங்க.
ஆ,
இன்னும் இதுல எங்க கண்டக்டர் வந்து டிக்கெட் கேட்டாரு.
கேட்டாரு.
டிக்கெட் கேட்கும் போது என் மூஞ்ச நான் பாக்குறேன், எங்க மாமனார் மூஞ்ச அவர் பாக்குறாரு.
ஆ, ஏன் இது வரைக்கும் பார்த்தே இல்லையா ரெண்டு பேரும்?
ஆங்க என் மூஞ்ச நான் பாத்துக்கிறேன், எங்க மாமனார் மூஞ்ச அவர் பாத்துக்கிறாரு.
ஆ, ஏன்டா?
ஏன்னு கேளு, எங்க மாமனார் பணம் எடுத்து வரோம்னு சொல்லிட்டு நான் எடுத்துன்னு வரல.
ஆ, நீ எடுத்துன்னு வரல,
ஏன் நான் பணம் எடுத்துன்னு வரேன், எங்க மாமனார் எடுத்துன்னு வரல பழகுது.
இங்கதான்டா பெரிய சோதனை.
ஆஹ் கண்டக்டர் வந்து டிக்கெட் கேட்டாரு.
ஆ
டிக்கெட் கேட்டா ரெண்டு பேரும் மூஞ்சி மாத்தி மாத்தி பாத்துக்கிறான். எங்க ரெண்டு பேரும் மூஞ்சி கண்டக்டர் பாக்குறான்.
பாக்குறாரு.
நாங்க ரெண்டு பேரும் பேசி தெரிஞ்சு போய் கண்டக்டர் எங்க மூஞ்சி மேல காரி துப்பி பாதி வழியில இறக்கி விட்டு போட்டாருங்க.
ஆ ம் ஆ
நாங்க ஊரு ஃபுல்லா தண்டராஜ் நாங்க திருப்பதி போறோம் திருப்பதி போறோம்னு சொல்லிட்டு.
சொல்லிட்டு வந்துட்டோமே.
ஆமா, பாதியிலே வீட்டுக்கு போனா அசிங்கம்னு சொல்லிட்டு மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
ம் அசிங்கம். எப்படி
நம்ம பஸ்ல போய் அந்த பெருமாளை பாக்கிறத விட நடபாதையா போய் அந்த திருப்பதியில போய் சாமி தரிசனம் பண்ணா கோடி புண்ணியம் சொல்லிட்டு.
பாக்குறத விட பாத யாத்திரையா போவோம்.
ஆமா, நானும் எங்க மாமனாரும் நடக்க ஆரம்பிச்சுங்க.
ஏண்டா வேந்தனா கரணம் போட்டன்ற கதையாகுது.
ஆமா, போயிட்டு
பஸ்ஸுக்கு பஸ்ஸுக்கு பணம் இல்ல, பாத யாத்திரை போற கம்நாட்டி இதுல வேற உனக்கு ஒரு கௌரவமா?
ஐயோ ஐயோ கதை சொல்லும் போது கூட அடிச்சு சூத்த கேச்சுங்க நீ.
கௌரவமா உனக்கு? மூதேவி பயலே.
போனா அந்த பெருமாளை பாத்துங்க.
ஏண்டா உயிரெழுத்து பன்னிரெண்டு, மைய எழுத்து பதினெட்டு, ஆயுத எழுத்து ஒன்று, இருநூத்தி நாற்பது, எவ்வளவு அழகார தமிழ் சொற்கள்டா.
ஐயோ ஐயோ தலை என் தலை என் தலை எழுத்துறா என் தலை எழுத்து. ஏய்,
ஏண்டா இப்படி பேசுறீங்க? சொல்லு சொல்லு, என்னாச்சு பிறகு?
நடபாதியா போய் அந்த பெருமாளை பாத்துடுங்க.
பார்த்த.
பெருமாளை பாத்துட்டு மலை ஏறி இறங்குறான்.
ம்
காது பசி காதையும் சூத்தையும் அடைக்குது. அப்படியே
டேய் காது அடைக்குது.
காதை மட்டும் தானே அடைக்கும், காதை அடைக்குது.
ஆமா. ம் ம்
என்ன பண்றதுன்னு தெரியல. என்னென்ன பக்கம் என்னென்ன பக்கம் பார்த்தா ஒரு ஹோட்டல் கடை, என்ன பக்கத்துல பார்த்தா ஒரு வெத்தலை பாக்கு கடை, என்னென்ன பார்த்தா ஒரு ஹோட்டல் கடை, பக்கத்துல பார்த்தா ஒரு வெத்தலை பாக்கு கடை.
ம் ம் கடை.
ஒரு இட்லி கடையில போயிட்டு ஹோட்டல் கடையில போயிட்டு இட்லி கேக்குறோம்.
ம்
ஒரு இட்லி தெலுங்குக்காரன் பதினஞ்சு ரூபாய் சொல்றான்.
பதினஞ்சு ரூபாய் சொல்றான்.
பாக்கெட்ல கை விட்டு பார்த்தா முள்ளைங்க பார்த்துட்டு அஞ்சு ரூபாய் தாங்குது.
அடா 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 அடா,
இந்த அஞ்சு ரூபாய் வச்சு அரை இட்லி கூட வாங்க முடியாது சொல்லிட்டு மூளைக்கு வேலை கொடுத்தேன்.
முடியாதே. எப்படி?
சரி அஞ்சு ரூபாய் வச்சு வெத்தலை பாக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு அஞ்சு ரூபாய்க்கு போய் வெத்தலை பாக்கு கேட்டேங்க.
ம் ஏடா சாப்பிடாத எப்படி வெத்தலை பாக்கு போட்டீங்க?
பசி வேற என்ன பண்றது, அதையாவது போய் சாரம் முழுங்கலாமே.
ஓ கௌரவமா ஆ சாப்பிட்ட மாதிரி இருக்கட்டுமே.
ஆமா, அதனால சொல்லிட்டு ரெண்டு ரூபாய்க்கு வெத்தலையும் ரெண்டு ரூபாய்க்கு பாக்கம் வாங்கிக்கணுங்க.
ஆ ஆ பாக்கு ஒரு ரூபா.
மீதி இருக்கிறது ஒரு ரூபாய்க்கு சுண்ணாம்பு கேட்ட பாரு.
ஆ
இவன் ஒரு டப்பா சுண்ணாம்பு எடுத்து போட்டு கொடுக்கறது கொடுத்தான் பழகுது.
ஆ
அடே டே, இந்த ஒரு ரூபாய்க்கு ஒரு டப்பா சுண்ணாம்பு நினைச்சுக்கினேன் அந்த சுண்ணாம்பு டப்பாவை அப்படியே எடுத்துன்னு வந்துட்டான்.
ம் அப்படியே வந்துட்டேன்.
ஆஹ், நான் ரெண்டு வெத்தலை, ஆமா நான் ரெண்டு வெத்தலை, நான் ரெண்டு வெத்தலை, எங்க மாமனார் ரெண்டு வெத்தலை, நான் ரெண்டு பாக்கு, எங்க மாமனார் ரெண்டு பாக்கு, எல்லாத்தையும் தான் சரி சம்மா பங்கட்டுமே.
ம் கை கையில் எதுக்கு எடுத்து அப்படியே சுட்டிக்குங்க, ஒண்ணு கூட விடாதீங்க. ஆ வெத்தலை பாக்கு ஆளுக்கு பாதி. ம்
நம்ம இந்த பாம்பு இந்த சுண்ணாம்புக்கு நம்ம என்ன இப்ப இப்ப பஞ்சம் வைக்கிறது சொல்லிட்டு நான் பாதி ரூபாய் சுண்ணாம்பு, எங்க மாமனார் பாதி ரூபாய் சுண்ணாம்பு எடுத்துக்கணுங்க.
கூடாது கூடாது. அறிவாளிடா.
ஐயோ, இந்த ரெண்டு வெத்தலை ரெண்டு பாக்கு போட்டு பாரு டப்பா டப்பா சுண்ணாம்பு கோதப்பணும் பாரு.
ம்
ஏம்மா அது புது சுண்ணாம்பு பழகுது எங்களுக்கு தெரியாது.
சுண்ணாம்பு.
வாய் வந்து போய் ஆஹ் வாய் வந்து போய் நாய் மாரி நாக்க தொங்கிட்டு தொங்க போட்டுங்கன்னு சித்திரை மாசம் வெயிலுக்கு எரிச்சல் தாங்க முடியல.
ஆ ஆ முடியல.
எரிச்சல் தாங்க முடியாது குடுகுடுன்னு ஓடி போய் ஒரு வாராபரிசு மேல உக்காந்த வைத்தியத்துக்கு அந்த பக்கம் பார்த்து ஒரு நாய் ஒண்ணு நாக்க தொங்க போட்டுன்னு ஓடுது.
ஆ ஆ நாய் ஒண்ணு ஓடுது.
நாய் ஒண்ணு ஓடுது நாக்க தொங்க போட்டுன்னு.
ஆ
அடே டே, இதுவும் நம்மள மாதிரி தான் வெத்தலை பாக்கு அதிகமா துண்ணு புட்டு வைத்தியத்துக்கு அலையுது பழகுது.
ஆ நம்ம கூட சேர்ந்தவன் பழகுது எவனோ. ஆ
ஆஹ் இது பின்னாடி போனா வைத்தியம் கிடைக்கும் சொல்லிட்டு நானும் எங்க மாமனாரும் நாய் பின்னாடியே ஓடுறோம் குடுகுடுன்னு.
ஆ ஓடுறீங்க ரெண்டு பேரும்.
அது போனா எங்க போறது நேரா வேலிக்காத்தான் தோப்புக்குள்ள ஓடுது.
எங்க போகுது? எங்க? ஆ
வேலிக்காத்தான் தோப்பு அப்பதான் ஒருத்தன் உக்காந்து ஏந்தான் ஏந்த நாக்கு விட்டு நாலு சிலுப்பு சிலுப்பிச்சு பாரு, நாக்க உள்ள இசுக்குச்சு.
ம் அடா பாவிகளா, இழுத்து போச்சு.
அடே டே, இதான் வைத்தியம் நினைச்சுக்கினேன்.
ம்
பக்கத்துல ரெண்டு பேரும் உட்காந்தான் பாரு.
ஆ
நானும் எங்க மாமனாரும் பீ துணை இறங்கிட்டோம்.
பாவிகளா, வெக்கமா இல்லடா
ஆ அத துண்ண வேண்டிய நேரம் அவ எரிச்சல அடங்குச்சு.
அடங்குச்சு.
எங்க மாமனார் கொஞ்சம் உளருவாயன்.
ம்
மாமனார மாமனார மண்ணை துண்ணால மாதிரியே துண்ணோம், இதெல்லாம் போய் என் பொண்ணு என் என் பொண்டாட்டி கிட்ட உன் பொண்ணு கிட்ட சொல்லி இருக்காது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ஆமா சொல்லக்கூடாது
நேரா என்ன பண்ண, துண்ணுக்கு பீய கீய துண்ணு முடிச்சுட்டு
விடுறா, அதான் முடிஞ்சு போச்சு, அது ஏன்டா மறுபடியும்?
துண்ணு முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேங்க. என் பொண்டாட்டி வாசல்ல நிக்கிறான், எப்ப வீட்டுக்காரன் வருவான் வீட்டுக்காரன் வருவான்னு சொல்லிட்டு.
ஓ புது
ஆஹ் திருப்பதி போகிற கல்யாணம் ஆனமா எப்ப வருவான்னு சொல்லிட்டு வழி மேல விழி வச்சு காத்துங்கிறான்.
பரவாயில்ல.
போனவன் என்ன பண்ணாங்க, என்னங்க சாமி கும்பிட்டீங்களா, போனீங்களா வந்தீங்களா, எப்படிங்க இருந்துச்சு, சிறப்பா இருந்தா தரிசனம் கேட்டா.
ம் தரிசனம் பாத்தீங்களான்னு கேட்டிருப்பா. ஆ
அப்படி நாங்க எங்கேயோ போனேன் சாமியை கும்பிட்டான், எனக்கு பசி ஓவராகுதும் சாப்பாடு போடுறேன்னு.
ஆ தப்பு இல்ல.
சாப்பாடு போடுறேன் பாரு.
ஆ
அப்பதான் போட்டு சாப்பாடு போட்டு ரொம்ப ரவோண்டு தயிரை கொஞ்சம் ஊத்துனான்.
ஊத்தனா.
எங்க ஊத்திட்டு அதை பேசிங்கிறேன் நானு.
ஆ
என்னங்க திருப்பதி போனீங்களா, லட்டு கிட்டு கொடுக்கலையா பிரசாதம் நான் பேரு.
ஆமா வழக்கதானடா கேக்குறது.
ஆஹ் அங்க எங்க ரவரம் பிரசாதம் குத்தாங்கடி, நாங்க ரெண்டு பேரும் நானும் உங்க அப்பனை சாப்பிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ ஆ ஆ டே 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 டே
அப்பதான் அந்த தயிர் சோதை பேசி வாயில வைக்கலான்னு போறேன், நீங்க மட்டும் பீ துண்டுற மாதிரி துண்டு வந்துக்கலான்னு கேக்குறான்.
ஆ யாரு மனைவி? ஆ
ஆஹ் நீ மட்டும் பீ துண்டா மாதிரி துண்டு வந்துட்டேன்னு கேக்குறான்.
அடடி. ஆ
பாத்தியா நம்ம மாமனார் கிட்ட மண்ணா துண்ணால மாதிரியா துண்ணு இதெல்லாம் போய் வீட்டுல சொல்லி இருக்காதன்னா அவன் முன்னாடி வந்து அவன் பொண்ணு கிட்ட சொல்றான்னு சொல்லிட்டு எனக்கு வந்தது கோவம்.
ஆ சொல்லிட்டானே. வராதா?
உங்க வீட்டு கோவமா எங்க வீட்டு கோவமா, நான் மட்டுமா துண்ண பீ உங்க அப்பனை தாண்டி சேர்த்து துண்ணா நம்பரு.
ஆ ஆ
அங்க துப்பனா மூஞ்சில காரி அங்க இருந்து உடனே இங்க தான் நிக்கிறேன் நான்.
அடப்பாவிகளா, ஏண்டா தாமதம் என்று கேட்டால் நீயும் கட்டிக்கிறதுக்கு ஏதோ கொட்டி அளந்து கொண்டிருக்கிறாய்.
அதான் பெரிய கதையா போச்சு எனக்கு.
சரி விடு. இது
இங்க இருங்க, இன்னும் முதல்ல ஒண்ணு பத்து கிடக்குது இங்க.
என்ன ஆச்சு? எழுப்பிதான் பாரு கொஞ்சம்.
ஏய் சுபாஷே சுபாஷே சுபாஷே, ஏய் சோறு வச்சுக்கிறேன் ஏந்திரா.
டேய் டேய் அவனுக்கு வைத்தியம் அங்க இருக்குதுடா. டேய் லாட்டரியில ஒரு கோடி ரூபாய் விழுந்துக்குதான்.
ஓ அவ்வளோ திரும்ப வந்துக்குது.
ஆமாண்டா.
என் ரெண்டு கோடி ஒண்ணு பார்த்தேன்.
ஏ ஏந்திரு. ஏண்டா எவ்வளவுதான் ஆசைப்படுவ,
இல்லை அவன் பெ பெரிய கதை நானே செத்த நாய் படுக்கலான்னு பார்த்தேன்.
பெரிய கதை. ஏந்திரு.
பெரிய கதை நான் செத்த நாய் படுக்கலான்னு பார்த்தேன்.
சரி பேக்ல ஒரு கட்டிங் வச்சு குடிச்சிட்டு வந்து போடு ஓடு.
சரி.
குடிகார பசங்களா எப்ப.